Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு மரித்தாலும் பிழைப்பான். இன்றைய தியான வசனம் யோவான் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். தியானம். பெத்தானியா என்னும் ஊரிலே மார்த்தாள் மரியாள் என்னும் இரு சகோதரிகளும் அவர்களுடைய சகோதரனான லாசருவும் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் ஆண்டவராகிய இயேசுவை தங்கள் வீட்டிலே ஏற்றுக்கொண்டார்கள். இயேசு மார்த்தாளிடத்திலும் அவளுடைய சகோதரியினிடத்திலும் லாசருவினிடத்திலும் அன்பாயிருந்தார். அவர் சிநேகித்து வந்த லாசரு வியாதியாயிருக்கிறான் என்று பெத்தானியாவிற்கு திரும்பினார். இயேசு அவ்விடத்திற்கு வருவதற்கு முன்பதாகவே லாசரு மரித்து விட்டான். இயேசு வருகிறார் என்று மார்த்தாள் கேள்விப்பட்ட போது அவருக்கு எதிர்கொண்டு போனாள். மரியாளோ வீட்டிலே உட்கார்ந்திருந்தாள். மார்த்தாள் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான். இப்பொழுதும் நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருளுவார் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். இயேசு அவளை நோக்கி, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்றார். அதற்கு மார்த்தாள், உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாளிலே அவனும் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான். இதை விசுவாசிக்கிறாயா என்றார். அதற்கு அவள், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்திற்கு வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றாள். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நமக்கு உபத்திரவங்கள் ஏற்படலாம். சில வேளைகளிலே இயற்கை அனர்த்தங்கள், யுத்தங்கள், விபத்துக்கள் விசுவாசிகளையும் வாரிக்கொண்டு போகின்றதே என்று குழப்பமடையாதிருங்கள். துக்கம் மனதிலே இருக்கும். ஆனால் தேவனை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். எவ்விதமான பெருமழையோ புயலோ மோதி தாக்கினாலும் விசுவாசத்திலே உறுதியாயிருக்கிறவன் அசைக்கப்படுவதில்லை. அவன் இந்த உலகிற்கு மறைந்து போனாலும் பரலோகிலே நித்திய வாழ்வை பெற்றுக் கொள்கின்றான். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். இயேசுவினிடத்தில் விசுவாசமாயிருங்கள். நித்திய வாழ்வை பெற்றுக் கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். என்னை வேறு பிரித்த தேவனாகிய கர்த்தாவே, நிலையற்ற உலகிலே வாழும் நான் நிலையான நகரமாகிய பரலோகத்தை நோக்கி செல்கிறேன் என்ற உறுதியான விசுவாசத்தோடு வாழும்படிக்கு எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.